அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் இனிய காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தில் இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தை பற்றி விளக்க வந்திருக்கிறேன். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையின் மீது கவியரசர் கண்ணதானுக்கு அளவு கண்ணதாசனுக்கு அளவு கடந்த பற்று இருந்திருக்க வேண்டும். ஒரு திரைப்படத்தில் சூடி கொடுத்தால் பாவை படித்தால் சுடராக என்னாலும் தமிழ் வானில் ஜொலித்தாள் என்று பாடியிருப்பார். கோதையாண்டாள் தமிழை ஆண்டாள் என்றெல்லாம் அவர் புகழ் மாலை சூட்டியிருப்பார். ஆண்டாள் அவரது அமுத பாசுரத்தில் ஒருத்தியின் மகனாக பிறந்து ஒரு ஓரிரவில் ஒருத்தியின் மகனாக ஒளித்து வளர வேண்டிய நிலை ஏற்பட்டதை பற்றி குறிப்பிட்டிருப்பார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்பது ஆண்டாள் அமுதமொழி. இந்த வரிகள் கவியரசரின் கரங்களால் ஒருத்தி மகனாய் பிறந்தவனாம், உருவில் அழகாய் வளர்ந்தவனாம், ஒருத்தி மனதில் நிறைந்தவனாம், உயிரில் உயிராய் கலந்தவனாம் என்ற திரைப்பட பாடலாக உருவாகியது. இதோ அந்த பாடல் இருக்கும் பாசுரத்தை பற்றி படிப்போம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித்தன் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பரதரிதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். கிருஷ்ணனுக்கு முந்தைய அவதாரமான ராமாவதாரத்தில் ராமபிரான் கோசலைக்கு மகனாக பிறந்தாலும் அவன் வளர்ந்தது என்னமோ கைகேயி பிள்ளையாகத்தான். பார்ப்பவர் எல்லோருமே ராமன் கோசலைக்கு பிள்ளையா இல்லை கைகேயிக்கு பிள்ளையா என்று குழம்பும்படி ராமன் முழுக்க முழுக்க கைகேயின் மகள மகனாகவே வளர்ந்து வந்தான். அதேபோல் கிருஷ்ணனுக்கும் ஒருத்தி மகனாய் பிறந்து மற்றொருத்திக்கு பிள்ளையாக வளரும் ஆசை ஏற்பட்டு விட்டது போலும் அதைத்தான் ஆண்டாள் மறைமுகமாக குறிப்பிடுகிறாள். ஆனால் ராமன் தான் பிறந்த அரண்மனையிலேயே கைகேயின் அரவணைப்பில் வளர்ந்தான். கிருஷ்ணனோ கம்சனின் அரண்மனை சிறையில் பிறந்த நாள் பிறந்தான். பிறந்த உடனே தந்தை வசுதேவரால் கோகுலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு நந்தகோபரின் மாளிகையில் விடப்பட்டான். தேவகிக்கு மகனாக இரவு பொழுதில் சிறை கொட்டடியில் பிறந்த கிருஷ்ணன் அதே இரவில் கோகுலத்துக்கு சென்றது ஏன்? தேவகிக்கு எட்டாவது பிள்ளை பிறக்கும் நேரத்தை தேவகியை விடவும் கம்சன் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். பிறந்த உடனே அவனை கொன்றுவிட வேண்டுமே என்ற எண்ணம் தான் இதற்கு காரணம். தேவகியோ கிருஷ்ணன் பிறக்காமல் இருந்தாலே நன்றாக இருக்குமே என்ற தவிப்பு.
பிறந்து அவன் கம்சன் காயால் மா கையால் மாள்வதை விடவும் பிறக்காமல் இருப்பதே நல்லது அல்லவா? தேவகியின் அச்சத்தை போக்குவது போல் krishna தான் பிறக்கும் போதே சங்கு சக்கரதாரியாக தெய்வீக தன்மையுடன் காட்சி தந்தான். தான் செய்த தவப்பயனாக தெய்வமே தனக்கு பிள்ளையாக பிறந்தது கண்டு தேவகி அளவற்ற ஆனந்தம் கொண்டாள். அதன் பிறகு தேவகி கேட்டுக்கொள்ளவே தெய்வீகம் மறைத்து தேவகியின் குழந்தையாக காட்சியளித்தான். பின்னர் அசரீரி வாக்குப்படி வசுதேவர் குழந்தையை எடுத்துக்கொண்டு கோகுலத்துக்கு சென்றார். நந்தகோபரின் மாளிகையில் அப்போதுதான் பிரசவித்திருந்த யசோதையின் பெண் குழந்தையை தான் எடுத்துக்கொண்டு சென்ற krishna ஐ கொண்டு சென்ற krishna ஐ யசோதையின் அருகில் படுக்க வைத்துவிட்டு திரும்பினார். இப்படியாக பிறந்த உடனே தன்னை கொல்ல வேண்டும் என்று நினைத்த கம்சனின் ஆசையை நிராசையாக்கிவிட்டான். பிறகு தன்னை அழிக்க பிறந்த தேவகியின் எட்டாவது மகன் கோகுலத்தில் வளர்கின்றான் என்று கேள்விப்பட்டு அவனால் பிற்காலத்தில் தனக்கு ஏற்பட போகும் அழிவை சகித்து கொள்ள முடியாமல் krishna ஐ கொல்வதற்காக கம்சன் அனுப்பிய அத்தனை அசுரர்களையும் krishna அழித்து விட்டதை தெரிந்து கொண்டான். இதனால் krishna கம்சனின் வயிற்றில் தீயாகச் சுட்டான். ஆனால் தன்னை சரணடைந்தோடமோ அவன் மிகுந்த அன்பு செலுத்துபவன். இப்படியெல்லாம் krishna ஐ போற்றும் ஆண்டாள் தேவகி புரிந்து கொண்டதைப் போலவே தானும் தன் தோழியர்களும் krishna ஐ தெய்வ அவதாரம் என்று புரிந்து கொண்டதாகவும் ஆண்டாள் கூறுகிறார். எனவே தாங்கள் விரும்பும் மேலான செல்வம் அனைத்தையும் அருளுமாறும் வேண்டிக் கொள்கிறாள். அந்த மேலான செல்வம் எது? தேவகி பிராட்டியின் மைந்தனாய் அவதரித்து பிறந்த அந்த கரிய இரவிலேயே வசுதேவரால் ஆயர்பாடிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே யசோதையின் மகனாக உனக்கு தீங்கு வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் ஒளித்து வளர்க்கப்பட்ட காலத்தில் அதை பொறுக்காது உன்னை அழித்துவிட வேண்டும் என்ற கம்சனின் தீய நோக்கத்தை பயனற்றதாக்கி அவ அரக்கன் அழியும் காலம் வரை அவனது வயிற்றில் அச்சம் என்கிற ஒரு அணையா நெருப்பு போல் கனன்று நின்ற சர்வலோக சரண்யனான கண்ணபிரானனே, நாங்களும் பணிவுடனும் பக்தியுடனும் நோன்புக்கான பறை வேண்டி உன்னை விரும்பி வந்திருக்கிறோம். எங்கள் விருப்பத்தை நீ நிறைவேற்றுவாயெனில் லக்குமிக்கு ஒப்பான உன் செல்வ அழகையும் உன் ஒப்பிலா பெருமைகளையும் பாடி உன் பிரிவினால் வந்த துயர் நீங்கி மா பாவை நோன்பிலிருந்து உன்னை வணங்கி வழிபட்டு நாங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்போம் என்கிறார். இந்த பாசுரத்தின் விசேஷமாக சொல்லப்படுவது, தேவகிக்கு மைந்தனாய் பிறந்து பிறந்த அன்றே கோகுலத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு யசோதையின் மகனாக வளர்ந்த மாயக்கண்ணனின் அவதார பெருமையை சூடி கொடுத்த நாச்சியார் இப்பாசுரத்தில் அழகாக பாடியுள்ளார். ஆதியும் அந்தமும் இல்லா அப்பரந்தாமன் பிறப்பு அற்றவன் என்பது வேறு விஷயம். ஆனால் ஒருத்தி மகனாய் பிறந்து எனும்போது தேவகி எனும் தெய்வத்தாயின் கற்பத்தில் ஒரு ஜீவாத்மா போலவே உருவெடுத்து பிறந்த பரமாத்மாவின் உன்னத தன்மையை ஆண்டாள் சொல்கிறார். ஜீவாத்மாக்கள் கர்ம பலன் காரணமாக பிறப்பெடுக்கின்றனர். ஆனால் பரமனோ தன் பரம அடியவரை காக்கவும் அவர்களை தன்னுடன் சேர்த்து கொள்ளவும் இப்படி கண்ணனாக பிறப்பெடுத்தான். மனிதரின் பிறப்பு அவரை பரமனிடமிருந்து பிரித்து வைக்கிறது. ஆனால் பரமனின் பிறப்போ அவனை மனிதருக்கு அருகில் கொண்டு வருகிறது.
ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர எப்படிப்பட்ட இரவு அது! வசுதேவர் சிறையில் பிறந்த சிசுவான கண்ணனை ஒரு கூடையிலிட்டு இருளும் பெருமழையும் பேய்க்காற்றும் அவரை அலக்கழிக்க பெருக்கெடுத்து ஓடிய யமுனை ஆற்று வெள்ளத்தை கடந்து அந்த தூய பெருநீர் யமுனையும் பிளந்து அன்று பரமனுக்கு வழிவிட்டதல்லவா? பரமனை ஆய்ப்பாடியில் இன்னொரு பாகவதியின் மகனாக வளர கொண்டு சேர்த்த புண்ணிய இரவல்லவா அது? கண்ணனின் அவதார ரகசியம் இப்பாசுரத்தில் பொதிந்துள்ளதாக பெரியோர் கூறுவர். உபநிடதத்தில் பரமனின் அவதாரங்கள் குறித்து சொல்லப்பட்ட அஜாயமானோ பகுதா விஜாயத்தே என்பதன் பொருள் பிறப்பற்றவன் பல பிறப்புகள் எடுக்கிறான் என்பதாகும். அதாவது பரமன் தன் பரம பக்தர்களின் வயிற்றில் பிறப்பதென்பதே ஒருவித மாயைதான். ஆண்டாள் பேர் சொல்லாமல் தேவகியை ஒருத்தி என்கிறாளே, காரணம் இருக்கிறது. புண்ணிய தாயான தேவகியின் வேண்டுகோளின் பேரிலேயே தன்னுடைய தெய்வாம்சத்தை மறைத்து கொண்டு கோகுலம் போய் சேர்ந்தான் கண்ணன். பரமனே மைந்தனாக வந்திருக்கிறான் என்று தெரிந்தும் பிறந்த கணமே தெய்வ குழந்தையை பிரிய வேண்டிய சூழ்நிலை தேவகிக்கு. தேவகியின் பக்தியும் பேரன்பும் போற்றுதலுக்குரியது. அண்ணனான கம்சனால் தேவகி அனுபவித்த துன்பங்கள்தான் இத்தனை. அத்தனையும் தன்னன் கண்ணனுக்காக தாங்கிக் கொண்ட உத்தம தாய். அவள் தனது ஆறு குழந்தைகளை தனது அண்ணன் கல்லில் அடித்து கொன்ற குரூரத்தை நேரில் காணும் அவலத்துக்கு ஆளானவள் தேவகி. அவளைப் போல் இன்னொருத்தி இல்லை என்பதாலேயே ஆண்டாள் தேவகியை ஒருத்தி என்றாள். யசோதை தேவகியை காட்டிலும் பெருமை மிக்கவள். கண்ணன் தேவகியின் வயிற்றில் பிறந்தான். ஆனால் யசோதையோ கண்ணனை தாலாட்டி சீராற்றி வளர்த்து ஆளாக்கி அவனது ரசிக்கத்தக்க சிறு தொல்லைகளையும் பால லீலைகளையும் பக்கத்தில் சேர்ந்து இருந்து அனுபவிக்கும் பெரும் பேறு பெற்றவள். தாய்க்கெல்லாம் தாயன்றோ அவள். பரமனின் விஸ்வரூப தரிசனம் கிடைக்கப்பட்ட புண்ணியவதியும் அவள்தான். மண்ணை தின்ற கண்ணனின் வாயில் வையம் ஏழும் கண்டவள் அவள். அப்பேற்பட்ட யசோதையும் ஆண்டாள் ஒருத்தி என்றுதானே விழிக்கப்பட வேண்டும். பரமன் ஏன் மறன் மறைந்து வளர வேண்டும்? அது அவன் சித்தம், அவ்வளவுதான். கம்சனை அழிக்க வேண்டிய காலம் வரும் வரை ஆய்ப்பாடி மக்களோடு கோகுல கிருஷ்ணனாக வாழ பரமனே முடிவெடுத்தான். எளிமையான ஆய்ப்பாடி மாந்தருடன் கண்ணனாக வாழ்ந்ததில் பரமனின் சௌலபியமும் வாத்சல்யமும் வெளிப்படுவதாக வேதாந்த தேசிகர் சொல்லியிருக்கிறார். தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் கண்ணன் ஆய்ப்பாடியில் வளர்கிறான் என்ற செய்தி அறிந்தவுடன் கம்சன் தன் உடம்பியே தான் தரிக்க முடியாமல் உடலும் மனதும் தகிக்க நெருப்பிலிட்ட புழுவாக துடித்ததைத்தான் ஆண்டாள் நயமாக ஒரே வார்த்தையில் தரிக்கிலான் ஆகி என்கிறார். கண்ணன் பிறந்து கோகுலம் செல்லும் வரை கம்சன் தனது எட்டாவது குழந்தையையும் கொன்று விடுவானோ என்ற பேரச்சம் என்ற தீயானது தேவகி மற்றும் வசுதேவர் வயிற்றில் நிறைந்திருந்தது. பரமன் அவள் வயிற்றில் உதித்த மாத்திரத்தில் அவர்களுக்கு அபயம் கிடைத்தது. அதுவரை நிர்பயமாக இருந்த கம்சனின் வயிற்றில் அவன் அழியும் காலம் வரை கண்ணனே ஒரு பய நெருப்பாக கழண்டு கொண்டிருந்தான்.
மரணத்தை விட கம்சனை வாட்டியது இதுதான். அவன் செய்த கொடுமைகளுக்கெல்லாம் அவனுக்கு கிட்டிய கர்மபலன் அது. கம்சன் கண்ணனுக்கு தீங்கே நினைத்து இருந்திருந்தாலும் சதா சர்வ காலமும் பரமன் எண்ணமாகவே இருந்தான். தனது பயம் காரணமாக கண்ணனை எங்கும் பார்த்தான். அதனால் கம்சனுக்கும் மோட்ச சித்தியை அருளினான் நீலமேக வண்ணன். நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, நெடுமாலே என்பது ஆண்டாள் கண்ணன் மேல் கொண்ட அபரிதமான காதலின் வெளிப்பாடு. உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். கோபியர் கண்ணனிடம் உன்னையே உன்னிடம் வேண்டி நிற்கிறோம். நிலையான செல்வமாகிய பிராட்டியை மார்பில் தரித்தவன் நீ. சதா சர்வகாலமும் உனக்கு சேவை செய்யும் பெரும் செல்வத்தை எங்கள் எங்களுக்கு அருளும் பட்சத்தில் நாங்களும் திருத்தக்க செல்வம் பெற்றாராகி உனக்கும் பிராட்டிக்கும் ஊழியம் செய்து இதுகாரும் பிறவிகள் பல எடுத்த வருத்தமும் தீர்ந்து உன்னை என்றும் பிரியாத பேரானந்த நிலையை அடைந்து மகிழ்வோம் என்று சொல்கிறார்கள். இந்த பாசுர உள்ளுரை என்பது கண்ணன் பிறந்த அந்த கரிய இரவில் வசுதேவர் அந்த தெய்வ குழந்தையை ஒரு கூடையிட்டு கோகுலத்திற்கு எடுத்துச் சென்றபோது யமுனை நதியானது விலகி வழிவிட்டு கண்ணனின் அருளுக்கு உகந்தவள். ஆனால் கோதை நாச்சியார் ஐந்தாவது பாசுரத்தில் தூய பெருநீர் யமுனை துறைவனை என்று மாயனை விழிப்பது இதனால்தான். இப்பாசுரத்தில் ஆண்டாள் தேவகியையும் யசோதையையும் பெயரிட்டு கூறாமல் ஒருத்தி என்றே குறிப்பிட்டுள்ளார். ஒருத்தி என்பது இங்கே மரியாதைக்குரியதே. ஓரிரவில் என்பது சம்சார பந்தமான இருட்டை உள்ளர்த்தமாக குறிக்கிறது. ஒருத்தி மகனாய் பிறந்து காயத்ரி மந்திரத்தையும் ஒருத்தி மகனாய் வளர மூல மந்திரத்தையும் குறிப்பில் உணர்த்துவதாக பெருக்காரணை சுவாமிகள் கூறுவார். ஒளித்து வளர என்பதற்கு இரண்டு உள்ளர்த்தங்கள் கூறப்படுகின்றன. கண்ணன் பக்த பகவத் பெருமைகளை வெளிக்காட்டாமல் ஆயர்களோடு ஆயராக வளர்ந்தது. அடியார் சிற்றின்ப எண்ணங்களை கைவிட்டு பரந்தாமனை சிந்தையில் நிறுத்த வேண்டியது. அடுத்தது தரிக்கிலான் ஆகி, அதாவது சம்சார பந்தத்தை கைவிட்டு தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து தமது தீவினைகளை எண்ணி மருகி அப்பாவ பலன்களிலிருந்து விடுபட அப்பரமனை பற்றுவதே உபாயம் என்று உணர்ந்து உன்னை அறுத்தித்து வந்தோம், பரம பதம் சேர உன்னை நாடி வந்துள்ளோம், திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி என்று சொல்லும்போது கண்ணனுக்கு கைங்கரியம் செய்வதற்கு முன் அப்பரமனின் மார்பில் கூடியிருக்கும் தாயாரை முதலில் போற்றி வணங்க வேண்டியதை வலியுறுத்துவதாக கொள்ளலாம். திருத்தக்க செல்வம் என்பதற்கு திருவை திருமகளை உடமையால் வந்த செல்வம் என்றும், திருவும் விரும்பத்தக்க செல்வம், அதனால்தான் திருமார்பன் என்றும் கூட பொருள்படும். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று சொல்லும்போது உலக பக் பற்றை உதறி பரிபூர்ண ஆனந்த நிலையை அடைவதை உள்ளர்த்தமாக குறிக்கிறது. இந்த பாசுரத்தின் உயிர் நாடியே வருத்தம் தீர்த்து தீர்ந்து மகிழ்ந்து என்பதாகும். வருத்தம் தீர்ந்து என்றால் இவ்வுலகில் உள்ள சம்சார பந்தம் நீங்குதல் என்று பொருளாகும். மகிழ்ந்து என்றால் பகவானுக்கு கைங்கரியம் செய்து மகிழ்ந்து என்று பொருளாகும். அதனால்தான் ஆண்டாள் நாச்சியார் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று இப்பாசுரத்தில் அருளி செய்கிறார். இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறேன். பின்பு மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.